ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்று சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து 4வது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. 30 நாட்களில் 30 திராவிட தலைவர்களின் வரலாறுகள் AI தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை DMK ITவிங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் 1 முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணி ஒவ்வொரு ஆண்டும் இந்த செப்டம்பர் மாதத்தை திராவிட மாதம் என்று அறிவித்தது மட்டுமல்லாமல் அந்த திராவிட மாதம் முழுவதும் இணையதளத்தின் மூலமாக இந்த திராவிட இயக்கத்தை பற்றியும் தற்கால செயல்பாடுகள் பற்றியும் கடந்த கால வரலாறு பற்றியும் அதனுடைய இன்றைய பொருத்தப்பாடு பற்றியும் என்று பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு நபர்களோடு ஒரு உரையாடலை நிகழ்த்துவதற்கான வாய்ப்பையும் இந்த மாதத்தில் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தகவல் தொழில்நுட்ப அணிக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
இன்றைய தலைமுறையில் திராவிடத்திற்கான தேவை அப்படின்றது Tamilnadu மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதுமான ஒரு சப்ஜெக்டாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான பேசுபொருள். காரணம் என்ன அப்படின்னா, ஒருவேளை பார்த்து கொண்டிருப்பவர்களோ அல்லது வேறு யாரோ தந்தை பெரியாரை நாங்கள் பார்த்ததில்லை, அவருடைய சமூக சூழல் எப்படி இருந்தது என்பது எங்களுக்கு தெரியாது, படித்து மட்டும்தான் இருக்கிறோம் என்று சொல்பவர்களாகவோ, கலைஞருடைய ஆட்சி எப்படி இருந்தது, அவர் எதிர்கொண்ட நெருக்கடிகள் என்ன, அதை நாங்கள் பார்த்ததில்லை என்று சொல்லுபவர்களாகவோ, அண்ணாவுடைய ஆட்சி எப்படி இருந்தது, அந்த 67ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்து சேர்ந்த நாளும் நேரமும் எப்படி பொருந்தி போனது, அதனுடைய சூழல் என்னவாக இருந்தது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆவலோடு இருந்தவர்களும் இப்போது நடக்கின்ற இன்றைய சூழல்களை கண்கொண்டு திறந்து பார்த்தால் அப்போது என்ன நடந்ததோ அதுதான் இப்போதும் திரும்பவும் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போது எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டினுடைய மக்களின் மாண்பை காப்பதற்காக, மனிதநேயத்தை காப்பதற்காக, சமத்துவத்தை காப்பதற்காக நின்றதோ அதே போல இன்றைக்கும் இந்தியாவில் ஒரே கட்சியாக திமுக நின்று இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. இதை வெறுமனே இதை கேட்கும் பொழுது பலரும் கூட இது வெறுமனே புகழ் பாடுவதற்காக பேசுவது போல தெரியலாம். ஆனால் கொஞ்சம் டீட்டெயில்டாக இந்தியா முழுக்க நடத்தப்படுகின்ற ஒரு சில ஆய்வுகளின் அடிப்படையில் நீங்கள் எடுத்து பார்த்தா அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் அதிர வைக்கின்றன. தமிழ்நாட்டில் நாம் எதேச்சையாக அல்லது சாதாரணமாக யாரோ செய்து விட்டார்கள் என்று கடந்து போகின்ற ஒரு சில விஷயங்களுக்கு பின்னால் இவ்வளவு பெரிய அரசியல், இவ்வளவு பெரிய கொடூரம் இருக்கிறதா அப்படின்னு அதிர வைக்கக்கூடியதாக இருக்கிறது. சமீபத்தில் Tamilnadu அரசு உச்சநீதிமன்றத்திற்கு சென்று துணைவேந்தர்களுடைய நியமனத்தில் ஒரு முக்கியமான மாற்றத்தை நிகழ்த்தியது. ஆளுநர் கையெழுத்து போடாமல் கிடப்பில் போட்டு வைத்திருப்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்று அறிவித்தது மட்டுமல்லாமல், ஆளுநர் கையெழுத்தே இல்லாமல் 10-11 மசோதாக்களை உச்சநீதிமன்றத்தின் ஒப்புதலின் பேரால் அரசிதழில் வெளியிட்டு அதை ஆணையாக Tamilnadu அரசு பெற்று வந்தது. Tamilnadu முதலமைச்சர் MKStalin அவர்கள் அந்த வெற்றிக்கு தமிழர்கள் அனைவரையும் அழைத்து சென்றிருக்கிறார். ஆனால் அந்த ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்காக Tamilnadu அரசு, அந்த ஆர்டரினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்களை நியமிப்பதற்காக அவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான செர்ச் கம் செலக்ட் கமிட்டி, இந்த செர்ச் கம் செலக்ட் கமிட்டி அமைப்பதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கிறது. ஆளுநர் அதில் ஒரு நாமினியாக இருக்கலாமே தவிர, ஆளுநர் சொல்லுகின்ற நாமினி ஒருவர், UGC சொல்லுகின்ற நாமினி ஒருவர், எக்ஸ்டர்னல் எக்ஸ்பர்ட் ஒருவர் என்று அவர்கள் இஷ்டத்திற்கு ஆட்களை போடுவதற்கான இடம் அல்ல என்பது Tamilnadu அரசினுடைய வாதம். அதன் அடிப்படையில் சட்டமும் நிறைவேற்றப்பட்டு அது உச்சநீதிமன்றத்தால் அங்கீகாரமும் பெறப்பட்டு நாம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றோம். இம்ப்ளிமெண்ட் பண்றோம்னு தெரிந்த உடனேயே பாஜகவை சேர்ந்த நபர் மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு போகாமல் சென்னைக்கு வந்து, அதுவும் விடுமுறை நாட்களில் நடக்கக்கூடிய நீதிமன்றத்திற்கு வந்து, அந்த விடுமுறை தினத்தில் எதேச்சையாக நீதியரசர் GR Saminathan தலைமையேற்க, எதேச்சையாக அவசர அவசரமாக அந்த வழக்கு அவர் டேபிளுக்கு போக, எதேச்சையாக அவர் அதற்கு இடைக்கால தடை கொடுக்க, Tamilnadu அரசு துணைவேந்தர்களை நியமிப்பதற்கான அந்த நடைமுறையை தொடர முடியாமல் இப்போது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்திற்கு போய் நாம் அதை வாதாட வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. இப்படி இதெல்லாம் எதேச்சையாக நடந்து கொண்டே போகிறது. ஏன் இவையெல்லாம் இவ்வளவு எதேச்சையாக நடக்கின்றன? பாஜக பிரமுகர் ஒருவர் சட்டம் நிறைவேற்றப்பட்டு ஒரு மாதத்திற்கு மேலாக மிக பொறுமையாக இருந்து, ஒரு மாதம் அல்ல, பல ஒரு ஆண்டுக்கு மேல பொறுமையாக இருந்து அது உச்சநீதிமன்றத்துக்கு போய் ஏற்பளிக்கப்பட்டு வந்ததற்கு பிறகும் சில வாரங்கள் பல மாதங்கள் பொறுமையாக இருந்து வழக்கு ஒன்றை தொடுக்கிறார் என்றால் இது ஏன் எதேச்சையாக நடக்கிறது? டெல்லியிலையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு முக்கியமான நகரங்கள்லையும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல என்ன நடக்குது அப்படின்றத கொஞ்சம் பார்க்கலாம். டெல்லியில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான இரண்டு பல்கலைக்கழகங்கள், ஒன்று ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம், இன்னொன்று டெல்லி யூனிவர்சிட்டி. இந்த ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் அப்படின்றது இந்தியா முழுவதும் இருந்து ஆய்வு ரீதியாக சோசியல் ஸ்டடீஸும் ஹியூமானிட்டிஸும் படிப்பதற்கு யாரெல்லாம் ஆர்வத்தோடு இருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் பெஞ்ச்மார்க்கான ஒரு இன்ஸ்டிடியூஷன். எப்படி வந்து தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கு அறிவியல் படிப்பதற்கு அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு பெஞ்ச் மார்க்கோ, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பலருக்கும் எப்படி IIT ஒரு பெஞ்ச் மார்க்கோ, அதுபோல சோசியல் சயின்ஸ் அண்ட் ஹியூமானிட்டிஸ் படிப்பவர்களுக்கு JNU ஒரு பெஞ்ச் மார்க்கான கல்வி நிலையம். அந்த JNU கல்வி நிலையத்தில் தற்காலத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத கொஞ்சம் எடுத்து பார்த்தால் இன்னும் ரொம்ப அதிர்ச்சியான தகவல்கள் அதில் வெளியாகின்றன. ரொம்ப குறிப்பாக அந்த மாணவர்களுக்கு நடத்தப்படுகின்ற ஆய்வுகள், ஒவ்வொரு ஆய்வும் தமிழ்நாட்டில் இப்போ ஒரு ஆய்வு செய்கிறோம் அப்படின்னா அந்த ஆய்வை தேர்ந்தெடுப்பதற்கே ஒரு அறிவியல் முகாந்திரத்தை கொடுக்கணும். ஆனால் கிர்மாட்டு சாணியில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகளின் பயன்பாடுகள் என்ன அப்படின்னு, மாட்டில் ஒரு குறிப்பிட்ட வகை மாட்டினுடைய சாணியில் இருக்கக்கூடிய கோமியத்தில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகளினுடைய பயன்பாடு என்ன அப்படின்னு உலகத்திலேயே மலத்தில் ஆய்வு நடத்தக்கூடிய ஒரே கும்பல் இந்த சங்கிகளாகத்தான் இருப்பார்கள். மனித மலத்தின் நன்மைகள் அப்படின்னு ஒருத்தர் பேசுறான் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய அசிங்கமாக இருக்குமோ கிட்டத்தட்ட அது போன்றதுதான் மாட்டு சாணத்திலும் மாட்டு கோமியத்திலும் போய் நுண்கிருமிகளை எடுத்து அந்த நுண்கிருமிகளின் மூலமாக என்ன நோயை குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டறிகிறேன் என்று இவர்கள் அலைந்து கொண்டிருப்பதும். இதை JNU பல்கலைக்கழகத்தில் வைத்து யார் நடத்துறாங்க அப்படின்னா பிரக்ஞ பிரவாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு. இந்த பிரக்ஞ பிரவாக் அப்படின்ற அமைப்பு யாரோட சேர்ந்து நடத்துறாங்க அப்படின்னா அந்த பல்கலைக்கழக நிர்வாகத்தோட சேர்த்து நடத்துறாங்க. அப்போ பிரக்ஞ பிரவாகன்ற அமைப்பு என்னவா இருக்கணும்? ஒரு NGOவா இருக்கணும், அல்லது எஜுகேஷனல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டிருக்கிறவங்களா இருக்கணும். அவங்க யாருன்னா RSSனுடைய கல்வியாளர்கள் பிரிவு. இந்தியா முழுவதும் கல்வியை காவிமயமாக்குவதற்காகவே உருவாக்கப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்பினுடைய ஒப்புதல் இல்லாமல் இன்றைக்கு JNU வளாகத்தில், டெல்லி யூனிவர்சிட்டி வளாகத்தில் எந்த நிகழ்ச்சியும் நடக்காது என்கின்ற ஒரு சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வெளியிடக்கூடிய புத்தகங்கள், அதில் ஒரு லேடி வந்து புத்தகம் எழுதியிருக்கிறாங்க, சீமா சிங் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஒரு professor. Feminist jurisprudence in 21st century and relevance of Vedas in contemporary world, சமகாலத்தில் வேதங்களின் பொருத்தப்பாடு மற்றும் பெண்ணியவாதிகள், 21ஆம் நூற்றாண்டின் பெண்ணியவாதிகள் அப்படின்னு அதில் அவங்க எழுதுறாங்க. அவங்க டெல்லி யூனிவர்சிட்டியுடைய அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அதுவும் சட்டம் படித்தவர். Just to prove the superiority of the western philosophy, the true Vedic standards and spiritual knowledge was not only ignored but also misinterpreted for elimination. மேற்கத்திய கலாச்சாரத்தை பரப்புவதற்காக உண்மையான வேத ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாமே வந்து பொய்யாக தவறாக சித்தரிக்கப்பட்டு அதனுடைய ஆன்மீக அறிவு எல்லாம் வந்து புறந்தள்ளப்பட்டு விட்டது. இந்த spiritual domain men and women have equal position. அடுத்த வரி தான், men should never try to control women by force. அடடா, நல்லா தானே சொல்லியிருக்கிறாங்க, ஆண் பெண்ணின் மீது எப்போதும் வன்முறை ஏவக்கூடாது, கரெக்டாக தானே இருக்கு. ஆமாம். அடுத்து, nor should the woman try to eliminate the position of the men. ஆணினுடைய இடத்தை ஒரு பெண் எந்த காலத்திலும் எடுத்துக்கொள்ள முயற்சி செய்யக்கூடாது. அப்போ ஒரு பெண் எந்த இடத்தில் இருக்கிறாளோ அங்கேயே இருந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் இவங்களுடைய வாதமாக இருக்கிறது. இவர் டெல்லி யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய சட்ட மாணவர்களுக்கான பேராசிரியர், இவர் எழுதியிருக்கக்கூடிய புத்தகம். இப்படி வந்து பல்வேறு நபர்களுடைய புத்தகங்களை எடுத்து மேற்கோள் காட்ட முடியும். இது ஒரு உதாரணம். இது ஏன் செய்யப்படுகிறது என்றால், இந்தியா முழுவதும் ஆய்வு என்கின்ற பெயரில் அறிவாளிகள் உருவாவதை தடுக்க வேண்டும். அறிவாளிகள் உருவாவதை தடுக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய கல்வி முறையில் கை வைக்க வேண்டும். கல்வி முறையில் கை வைப்பது என்றால் உயர்கல்வியில் நேரடியாக வந்து சேர்ந்தால் மக்கள் சமூகத்தில் பார்க்கக்கூடியதை வச்சு கேள்வி கேட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்திலிருந்தே அவர்களுடைய பாடப்புத்தகத்தில் திரிபுவாதத்தை தொடங்கி விடுகிறார்கள். உதாரணத்திற்கு 2002 குஜராத்தில் நடைபெற்ற கலவரத்தின் பொழுது பல ஆயிரக்கணக்கான பேர் செத்தார்கள், அதில் பலர் இஸ்லாமியர்கள் என்று பழைய பாடப்புத்தகத்தில் இருக்கிறது. புதிய பாடப்புத்தகத்தில் பல்லாயிரம் பேர் செத்தார்கள், யார் செத்தார்கள், ஏன் செத்தார்கள், அதை பற்றி எந்த விதமான குறிப்புகளும் அந்த பாடப்புத்தகத்தில் கொடுக்கப்படவில்லை. பாபர் மசூதி என்ற பெயர் நீக்கப்பட்டு 3 டோம்டு ஸ்ட்ரக்சர் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ராம் ஜென்ம பூமி என்பது நீக்கப்பட்டு மல்டி டோம்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னா இல்லை. மசூதி என்கின்ற பெயரும் முஸ்லிம் என்கின்ற பெயரும் நீக்கப்பட்டு அந்த பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி கேட்கும் பொழுது NCERT-யினுடைய இயக்குனர் அல்லது தலைவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, நாம வன்முறையை கற்றுத்தருவதற்காக இந்த கல்வி முறையை வடிவமைக்கவில்லை, மாறாக மாணவர்களுக்கு அன்பை போதிப்பதற்காக நாம் இதை செய்கிறோம். அவங்க ஒருபோதும் வன்முறையாளர்களாக மாறிவிடக்கூடாது. நாங்கள் எதுவாக இருந்தாலும் ஃபேக்ட் பேசிஸில் தான் பண்ணுவோம், ஃபேக்சுவலாக இல்லாமல் நாங்கள் எதையுமே செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் பேசியிருக்கிறார். அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த பாட புத்தகங்களில் என்னென்னவெல்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவினுடைய ஆட்சியாளர்கள் பட்டியலில் ரொம்ப முக்கியமானவர்கள் முகலாய ஆட்சியாளர்கள். அந்த முகலாய ஆட்சியாளர்கள் காலகட்டத்தில் இந்தியாவிற்கு கிடைத்த பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. உதாரணத்திற்கு இன்றைக்கு நாம் பயன்படுத்துகின்ற ஒரு நவீன எடை போட்டு பொருள் வாங்குகின்ற இந்த முறை வந்து எப்போ வந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுது, அதுக்கு முன்னாடி எடை போட்டிருக்கிறாங்க. ஆனால் அரசு அந்த எடையை நிர்மாணம் செய்து அதன் அடிப்படையில் ஒரு விற்பனை வந்து சந்தைப்படுத்துகிறது அப்படின்னா அது வந்து அலாவுதீன் கில்ஜியினுடைய காலகட்டத்தில் வருகிறது. இதை பற்றி ஒரு பாடப்புத்தகத்தில் சேர்த்து படிப்பது சரியா தவறா, அதை நீக்கி இருக்கிறார்கள். இன்னும் ஷாஜஹான், அக்பர், ஜஹாங்கீர், அவுரங்கசீப், ஹுமாயூன் உள்ளிட்டவர்கள், சரி இவங்கெல்லாம் படையெடுத்து வந்தார்கள், நீக்கிவிட்டார்கள் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் எங்கிருந்து படையெடுத்து வந்தார்? அவருடைய பெயர் ஏன் பாடப்புத்தகத்திலிருந்து நீக்கப்பட்டது? இந்தியா பிரிவினை அடைந்த போது இந்தியா பிளவுபடாத நாடாக இருக்க வேண்டும் என்று விரும்பியவர்களில் ஒருவர். பாகிஸ்தானுக்கு போகலாம் என்று பலரும் முயற்சித்த போது நான் பாகிஸ்தானுக்கு போக மாட்டேன் என்று இந்தியாவிலேயே இருந்த ஒருவர். இந்தியாவினுடைய கல்வித்துறையின் முதல் மந்திரியாக செயல்பட்டவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். அவருடைய பெயரில் இஸ்லாமிய மாணவர்களுக்கென்று தனித்த ஸ்காலர்ஷிப் ஒன்றும் வழங்கப்பட்டு வந்தது. அந்த ஸ்காலர்ஷிப் கோவிட் காலத்தில் நிறுத்தப்பட்டது. மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தினுடைய பெயரும் NCERT பாடப்புத்தகத்திலிருந்து அதே காலகட்டத்தில் நீக்கப்பட்டு விட்டது. இனி வரக்கூடிய தலைமுறைக்கு மௌலானா அபுல் கலாம் ஆசாத் என்பவர் யார் என்றே தெரியாத ஒரு சூழலில்தான் அவர்கள் வளரப்போகிறார்கள் அப்படின்ற ஒரு ஆபத்தான சூழலை நம்ம எதிர்நோக்கி இருக்கிறோம். சரி, இந்த நீக்கத்தை எல்லாம் NCERT ஏன் செய்கிறது, எப்படி செய்கிறது என்று எடுத்து பார்த்தால் ஒரு சிலர் இதற்கென்றே டெபியூட் ஆயிருக்கிறாங்க. RSS சேர்ந்தவர்கள், சங் பரிவார கும்பலை சேர்ந்தவர்கள் இதற்கான வேலைகளை செய்வதற்கென்றே வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சிக்ஷா சன்ஸ்கிருதி உத்தான் நியாஸ் அப்படின்ற அமைப்பை சேர்ந்த தலைவராகிய தீனநாத் பத்ரா என்கின்ற நபர் NCERTக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் thoughts of Tagore, positives of Mughal, Rama Janma Bhoomi, RSS and BJP உள்ளிட்டவற்றை எல்லாம், RSS BJP எப்படி வளர்ந்தது என்கின்ற இந்துத்துவ கொடுமைகளை எல்லாம் நீக்க வேண்டும், அது சம்பந்தமான இங்கிலீஷ் மற்றும் உருது வார்த்தைகள் அனைத்தையும் நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தின் விளைவாக 2019ஆம் ஆண்டில் 9ஆம் வகுப்பு ஹிஸ்டரி பாடப்புத்தகத்தில் 3 சாப்டர்கள் நீக்கப்படுகிறது. இப்படி RSS காரர்களிடமிருந்து மறைமுகமான அழுத்தம் எல்லாம் இல்லை, நேரடியான அழுத்தத்தின் காரணமாக இவ்வளவும் நடக்கிறது. ஏன் ஒரு திராவிட மாதம், இன்றைய தலைமுறைக்கான திராவிடம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டு JNUவில் நடக்கக்கூடிய RSS அட்ராசிட்டிஸை பற்றி இவ்வளவு பேச வேண்டியது இருக்குது அப்படின்னா இருக்கிறது. தமிழ்நாட்டிற்கும் அதே பொருத்தப்பாடு இருக்கிறது. வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட்டை Tamilnadu அரசு தன்னுடைய உரிமையோடு தன்னுடைய தனித்தன்மையோடு செய்யக்கூடாது என்பதை தடுத்து நிறுத்துவதற்கான காரணம் இந்த கொடுமைகளை எல்லாம் அரங்கேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான். இதே ஆளுநர் ரவியினுடைய ஆட்டத்தை நாம் தொடர்ந்து அனுமதித்தோம் என்றால் கடைசியில் இது என்னவாக போய் முடியும் என்றால், தமிழ்நாட்டில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் காங்கேய மாட்டு சாணியில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகளின் பயன்பாடு என்ன என்று ஆளுநர் RN ரவியினுடைய தலைமையில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேப்பர் பிரசன்டேஷன் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த பேப்பர் பிரசன்டேஷனை எவாலுவேட் பண்ற இடத்துல நம்முடைய தமிழிசை சவுந்தரராஜன் உட்கார்ந்துருப்பாங்க. இதை நாம் எதிர்பார்க்கிறோமா? இது இப்படி நடக்கணுமா? இப்படி நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்களை சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. பலரும் இன்றைக்கு குறிப்பிடுவது போல நீதித்துறை தான் கடைசி மிச்சம் இருப்பது, பாஜகவும் RSSும் அந்த நீதித்துறையைத்தான் கபலீகரம் செய்ய பார்க்கிறார்கள் என்று தொடங்கி இருக்கிறார்கள். பாஜகவும் RSSும் கடைசியாக கபலீகரம் செய்ய பார்ப்பது அல்ல, அவர்கள் முதலில் கபலீகரம் பண்ணதே நீதிமன்றங்களைத்தான். வழக்கறிஞர்கள் மூலமாகவும் நீதிபதிகளின் மூலமாகவும் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் எப்படி கோணல் மாணலாக வளைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு உதாரணம், நம்ம பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பிறகு அது தொடர்பான வழக்கு, அந்த தீர்ப்பை யார் எழுதினார்கள், தீர்ப்பு ஆத்தர்டு பை அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணுவாங்க. எந்த நீதிபதியும் சைனே பண்ணலை. இன்றைக்கு அந்த 5 நீதிபதிகளில் அத்தனை, அதில் 5 பேர்ல 2 பேர் சீஃப் ஜஸ்டிஸாக வந்துட்டாங்க. அந்த சீஃப் ஜஸ்டிஸாக வந்தவங்களும் வெளியே வந்ததற்கு பிறகு வெவ்வேறு பொசிஷன்ஸுக்கு அப்பாயிண்ட் ஆயிட்டாங்க. இன்னொருத்தர் வந்து ட்ரிபியூனல் அப்பாயிண்ட் ஆயிட்டாரு, இன்னொருத்தர் வேற ஒரு ஆணையத்தில் அப்பாயிண்ட் ஆயிட்டாரு, இன்னொருத்தர் கவர்னராகவே ஆயிட்டார். இப்படி இந்தியா முழுக்க ஏதோ ஒன்று நிகழ்த்தப்படுகிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் அதற்கு பின்னால் ஒரு திட்டவட்டமான ஒரு பேட்டர்னை நம்மால பார்க்க முடிகிறது. சரி, இது மட்டும்தானா அப்படின்னா இல்லை. அடுத்ததாக ஊடகத்துறையாக இருக்கட்டும், அறநிலையத்துறையாக இருக்கட்டும், அரசியலமைப்பு சட்டமாக இருக்கட்டும், இது ஒவ்வொன்றை பற்றியும் இந்தியா முழுவதும் RSS உருவாக்குகின்ற இந்த திட்டமிட்ட பிரச்சாரங்கள் ஒவ்வொன்றிலும் சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு கட்டமைப்பை, ஒரு நரேட்டிவை இவங்க செட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. புதிதாக பாரதிய என்பது எல்லா இடங்களிலும் பயன்படுத்தப்பட ஆரம்பித்து விட்டது. இந்த பாரதிய என்றால் என்ன என்பது பற்றி நாம விளக்க சொன்னா நம்மளை திட்டுறாங்க, ஏன் இப்படி தப்பா பேசுறீங்க, பாரதிய என்ற சொல் நல்ல சொல் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா குருஜி விஷன் அண்ட் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு கோல்வால்கர் எழுதிய புத்தகத்தில் பாரத் அப்படின்னா என்ன, பாரதிய அப்படின்னா என்ன அப்படின்றத வந்து அவர் தெளிவாக சுட்டி காட்டுகிறார். Bharati is a substitute term for Hindu. ஹிந்துவுக்கான ஒரு மாற்று சொல் தான் Bharati. But today there is a lot of confusion in the ways of Bharatiya. Bharatiya என்பதில் இப்போது பல குழப்பம் இருக்கிறது. அதை இந்தியா என்பதற்கு மாற்றான ஒரு வார்த்தையாக பயன்படுத்த தொடங்கிவிட்டார்கள். Which results in the inclusion of other groups like Muslims, Christians and Parsis etc. in the terminology. இதன் காரணமாக கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் பார்சிகளும் கூட தங்களை பாரதியர்கள் என்று அறிவித்துக் கொள்வதற்கு தொடங்குகிறார்கள். இது தவறான விஷயம். Therefore, this word Bharati tends to confuse us when we want to speak only about the specific society. நாம் பாரதி என்பதை பற்றி, பாரதிய என்பதை பற்றி திட்டவட்டமாக பேசுவதற்கு இது தடையாக இருக்கிறது. Only Hindus can express this feeling and meaning that we want to convey truly and in full. நாம் சொல்ல விரும்புவதை முழுமையாக சொல்லுவதற்கு இந்துக்களால் மட்டும்தான் முடியும். பாரதிய என்கின்ற வார்த்தை ஹிந்து என்கின்ற வார்த்தைக்கு மாற்றானது என்று the Hindu the son of this motherland என்கின்ற தலைப்பில் குருஜி கோல்வால்கர் என்று RSS காரர்களால் பாஜக காரர்களால் கொண்டாடப்படுகின்றவர் சமீபத்தில் அம்பேத்கருடைய நினைவு நாளின் பொழுது கூட நம்முடைய பிரதமர் மோடி அம்பேத்கர் நினைவிடத்திற்கும் போயிட்டு எந்த விதமான அருவருப்பும் இல்லாமல் இந்த குருஜியினுடைய கோல்வால்கரினுடைய நினைவிடத்திற்கும் போயிட்டு வந்திருக்கிறார். அந்த குருஜி கோல்வால்கர் என்பவர் எழுதிய குப்பை தான் இந்த கொடுமைகள் எல்லாம். இப்படி அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாலும் ஒவ்வொரு செயல்பாட்டுக்கு பின்னாலும் ஒரு நீண்ட திட்டமிடலை அவர்கள் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த ஆபத்தை நம் மீது திணிக்க பார்க்கிறார்கள். அதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. அதுல இந்த குருஜி கோல்வால்கர் என்பவருக்கு முன்னால ஒருத்தர் இருக்கிறார், ஹெட்கேவார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஹெட்கேவாரினுடைய ஒரு authoritative biography P.V. Deshpande, S.R. Ramasamy என்பவர்கள் எழுதுகிறார்கள். அதில் அவங்க சொல்றாங்க, டாக்டர் ஜின்னு கூப்பிடுறாங்களாம் அவங்கள. அந்த ஹெட்கேவார் என்கின்ற நபர் 4 கேள்விகளை முன்வைக்கிறாராம். அந்த 4 கேள்விகள் என்ன? Have the Muslims ever responded positively to any of our gestures? நம்முடைய செயல்பாடுகளுக்கெல்லாம் நல்ல முறையில் இஸ்லாமியர்கள் பதிலளித்திருக்கிறார்களா? ஒன்னா. ரெண்டாவது, have they developed any warmth towards the Hindu society? Hindu சமுதாயத்தை அரவணைக்க அவர்கள் தயாராக இருக்கிறார்களா? Have they reciprocated the Hindu tradition of tolerance of life and of live and let live? இதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா? Have they exhibited the slightest willingness to join us in paying homage to Bharata Mata? பாரத மாதாவுக்கு நன்றி செலுத்துவதில் அவர்கள் இணைந்திருக்கிறார்களா? இது எல்லாவற்றையும் செய்தால்தான் ஒருவர் முஸ்லிம் என்று நீ ஏற்றுக்கொள்வாய் என்றால் உனக்காக அவர் அதை செய்து காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே வேளையில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் பாசிட்டிவாக அல்லது இணக்கமாக செயல் வாழுகின்ற சூழலே இல்லாமல் தான் இந்தியா இருக்கிறதா அப்படின்னா, இந்தியா இஸ்லாமியர்களும் இந்துக்களும் இணக்கமாகவும் அரவணைப்போடும் வாழ்வதற்கான நாடாகத்தான் இருந்தது. எப்போது வரைக்கும் என்றால், இந்த RSS கும்பல் 1925 தொடங்கப்படுவதற்கு முன்பு வரை, 1915 இந்து மகாசபை என்கின்ற அமைப்பு தொடங்கப்படுகின்ற வரைக்கும் இந்தியா அமைதியான நாடாக, சுமூகமாக நாடாக, தொடர்ந்து மக்கள் இணக்கமாக வாழக்கூடிய நாடாகத்தான் இருந்து வந்தது. இஸ்லாமிய மன்னர்களுக்கும் இந்து மன்னர்களுக்கும் இடையிலே கலவரம் நடந்திருக்கிறது, போர் நடந்திருக்கிறது. ஆனால் வரலாற்றில் இஸ்லாமிய மக்களுக்கும் இந்து மக்களுக்கும் இடையே போர் நடந்ததாக எந்த குறிப்புகளும் இல்லை. இந்த இந்து மகாசபையும் RSSும் உருவாக்கப்படுகின்ற வரைக்கும் இதனுடைய ரிட்டாலியேஷனாகத்தான் அந்த பக்கம் வந்து ஜின்னா போன்றவர்கள் இன்னும் தீவிரமான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இப்படியான ஒரு சூழலில் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு வழிகாட்டக்கூடிய இடத்தில் இந்த திராவிடம் என்னவாக இருக்கிறது, இந்த திராவிட தத்துவத்தை வழிநடத்தக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அனுமானித்து இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புதிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக இப்போ Tamilnadu அரசு ஒரு மாநில கல்விக் கொள்கையை அறிவித்திருக்கிறது. அந்த மாநில கல்விக் கொள்கையில் என்ன விஷயத்தை அறிவித்திருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சிறிய உதாரணத்தை தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பகிர்ந்திருக்கிறார். புதிய கல்விக் கொள்கை என்று மோடி அறிவித்ததில் 6ஆம் வயதிலேயே முதல் வகுப்பு சேர்க்கை. நாம் வழக்கம் போல அந்த 5ஆம் வயதிலேயே தொடர்கிறோம். 3ஆம் வகுப்புல ஒரு பொதுத் தேர்வு, 5ஆம் வகுப்புல ஒரு பொதுத் தேர்வு, 8ஆம் வகுப்புல ஒரு பொதுத் தேர்வு, இதுல ஃபெயில் ஆனா திரும்ப படிக்கணுன்ற ஒரு கட்டாயம், இப்படி தொடர்ந்து நெருக்கடிக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையில் Tamilnadu அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய மாநில கல்விக் கொள்கை வழக்கம் போல 8ஆம் வகுப்பு வரைக்கும் கட்டாய தேர்வு, 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. புராணங்களையும் இதிகாசங்களையும் பாடங்களில் சேர்ப்பது எப்படி என்று இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் என்கின்ற பெயரில் ஒரு மோசடி அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது தேசிய கல்விக் கொள்கை. ஆனால் Tamilnadu அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய மாநில கல்விக் கொள்கையில் செயற்கை நுண்ணறிவு பாடப்பிரிவை சேர்த்திருக்கிறார்கள், நிதி மேலாண்மையை சேர்த்திருக்கிறார்கள், கடன் என்றால் என்ன, ஒரு தனிநபருடைய வருமானத்தை எப்படி செலவு செய்வது என்பது குறித்தான விஷயங்களை சேர்த்திருக்கிறார்கள், அரசியல் அமைப்பு சட்டத்தை பற்றி சேர்த்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் அந்த பக்கம் குலக்கல்வியை பற்றி சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறது தேசிய கல்விக் கொள்கை என்பது. அப்போ இந்த பக்கம் இருமொழி கொள்கை, அந்த பக்கம் மும்மொழி கொள்கை, எந்த நுழைவுத் தேர்வும் இல்லாமல் அனைவருக்கும் சிங்கிள் விண்டோ ஆபரேட்டிங் சிஸ்டம். ஆனால் அந்த பக்கம் நீட்டு கியூட்டு என்று எக்கச்சக்கமான பல்வேறு தேர்வு முறைகள். இவையெல்லாம் எதற்காக என்றால் தமிழர்களாகிய நாம் படித்து முன்னேறி வந்துவிடக் கூடாது என்பதற்காக. தமிழர்களாகிய நமக்கு Tamilnadu அரசு கொடுத்திருக்கக்கூடிய திட்டங்களை எப்படியாவது மண்மூடி போக செய்ய வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கம். அதற்கு ஒரு உதாரணம் VSK Bharat அப்படின்னு சொல்லிட்டு RSS இணையதளம் ஒன்று இருக்கிறது. அதுல ஒரு பழங்குடியின மாணவி தமிழ்நாட்டிலிருந்து படித்து IITக்கு தேர்வாகி விட்டார் என்று ஒரு செய்தி இருக்கிறது. இது ஏற்கனவே படித்த செய்தி மாதிரி இருக்கே, Tamilnadu அரசாங்கமே இந்த செய்தியை தொடர்ந்து பேசியது போல நினைவு இருக்கே அப்படின்னு உள்ள போய் படிச்சா அந்த செய்தி என்ன எழுதியிருக்கிறது என்றால், 8ஆம் வகுப்பு வரை சரஸ்வதி வித்யா மந்திரம் ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்தில், ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் படித்து அப்பா குடும்ப சூழலின் காரணமாக ஒரு அரசு பள்ளிக்கு போய் அதுக்கப்புறம் அப்பாவும் இறந்து போய் அந்த பெண் கஷ்டப்பட்டு படித்து இன்னைக்கு ஐஐடிக்கு தேர்வாயிட்டாங்க, சென்னை ஐஐடிக்கு தேர்வாயிட்டாங்க. அந்த பெண் ஒரு மலையாளி ட்ரைபல் கேர்ள், அதுவும் கல்வராயன் மலை பக்கத்தில் இருக்கக்கூடிய கருமந்துறை கிராமத்தில் வாழ்ந்தவர் அப்படின்னு போட்டிருக்கிறான். ஒன்றுமே புரியல, என்னடா இது, ஒரு மலையாளி ட்ரைபல் கேர்ள் தமிழ்நாட்டில் அப்பா வேலேருந்து அரசு பள்ளிக்கூடத்துக்கு போய் படித்து சொந்தமாக வந்து ஐஐடிக்கு தேர்வாயிட்டாங்க அப்படின்னா நல்ல விஷயமா தானே இருக்குது. ஆனால் செய்தி நல்ல செய்தி தான். இதுக்கு நடுவில் என்னென்னலாம் மிஸ் ஆயிருக்கு அப்படின்றத எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த பெண் 8ஆம் வகுப்புக்கு பிறகு Tamilnadu அரசு நடத்துகின்ற பழங்குடி உண்டு உறைவிட பள்ளியில் படித்தவர். அந்த செய்தி இதில் இல்லை. அந்த பழங்குடி உண்டு உறைவிட பள்ளியில் படித்த அந்த மாணவிக்கு JEE தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு தேவையான அனைத்து பயிற்சிகளையும் முத்தமிழறிஞர் கலைஞர் காட்டிய வழியில் தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் முதலமைச்சர் போட்ட திட்டத்தின் அடிப்படையில் JEE தேர்வுக்கு அவருக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டு அந்த பயிற்சியில் அவர் பயின்று வேறு எந்த தனியார் பயிற்சியும் இல்லாமல் அரசு பயிற்சியை மட்டுமே பெற்று இந்த JEE தேர்வில் தேர்வு பெற்றார். அந்த செய்தி இல்லை. இந்த பெண் தேர்வானதற்கு பிறகுதான் Tamilnadu முதலமைச்சர் ஒரு முக்கியமான அறிவிப்பை செய்கிறார். இனி இப்படி தேர்வாகின்ற அத்தனை பேருக்குமான முழு கல்வி செலவையும் Tamilnadu அரசே ஏற்கும் என்றார். அதை பற்றி அந்த செய்தியில் ஒரு வார்த்தை கூட இல்லை. இப்படி ஒரு பக்கம் Tamilnadu அரசு செய்ததை தனிநபர்களின் சாதனைகளாகவும் தனிநபர்களின் தவறுகளை Tamilnadu அரசினுடைய தவறுகளாகவும் மாற்றி சித்தரிக்கின்ற போக்கை RSS தொடர்ந்து கையாண்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நடக்கக்கூடிய சாதி கலவரங்களாக இருக்கட்டும், கொடுமைகளாக இருக்கட்டும், இதற்கு பின்னாலும் RSS கொடுங்கரங்கள் படர்ந்திருக்கின்றன. Indian knowledge system, Vedic knowledge system, பாரம்பரியத்தை மீட்டெடுப்போம், வரலாற்றை நோக்கி போவோம் என்று பழமைவாதத்தில் மக்களை சிந்திக்க வைத்து வெறிபிடித்தவர்களாக மக்களை மாற்றுகின்ற ஒரு தேசியவாத வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது, இதற்கு எதிராக the last bastion for democracy என்று சொல்லுகின்ற வகையில் Tamilnadu அரசு, Tamilnadu மக்கள் இன்றைக்கு நிற்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் MKStalin அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்புகள். அவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முன்னெடுப்புகளும் இந்த ஒன்றிய அரசாங்கத்திற்கு பெரிய புகைச்சலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஒரு பழங்குடியின மாணவியை IIT தேர்வுக்கு படிக்க வைத்து சென்னை IITக்கு அனுப்பியிருக்கிறார். ஒரு பழங்குடியின மாணவரை NITக்கு அனுப்பியிருக்கிறார். ஒரு பழங்குடியின மாணவியை JNUக்கு அனுப்பியிருக்கிறார். இந்தியா முழுவதும் 500க்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களில் Tamilnadu அரசாங்கத்தின் சார்பில் பயிற்சி அளிக்கப்பட்ட மாணவர்கள் இன்றைக்கு பல பேர் போய் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். சர்வதேச அளவில் இந்த பயிற்சியை பெறுகிறார்கள். நான் முதல்வன் திட்டத்தின் கீழே பயிற்சி பெறுவதற்காக லண்டனுக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். Tamilnadu அரசு பொறியியல் கல்லூரியில் இதற்கு முன்பு அரசு பள்ளியில் படித்து வந்த மாணவர்கள். இப்படி ஒவ்வொரு திட்டமும் பாஜக எது நடக்கக்கூடாது என்று நினைக்கிறதோ, உலக அறிவு இருக்கக்கூடாது என்று நினைக்கிறது, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவரே கைபிடித்து உலக அளவிற்கு கூட்டிட்டு போகிறார். பல்கலைக்கழகங்கள் முடித்துவிட்டு வேலை இல்லாமல் மாடு மேய்க்க வேண்டும் என்றும் அவர்கள் குலக்கல்வியை செய்ய வேண்டும் என்றும் ஒன்றிய அரசு விரும்புகிறது. ஆனால் நம்முடைய தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் உலக அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறார். உலக அளவில் சென்று ஆய்வுகளை மேற்கொள்ளுகிறார். தமிழர்கள் எப்படி இவ்வளவு காலம் சுயமரியாதையோடு வாழ்ந்தோமோ இன்னும் அதிக கண்ணியத்தோடு இன்னும் அதிக மதிப்போடு நாம் வாழ்வதற்கு தேவையான எல்லா முதலீடுகளையும் எல்லா முக்கியமான அடிப்படைகளையும் கட்டமைப்புகளையும் உருவாக்குகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே போலதான் ஒவ்வொரு துறையிலும் வெவ்வேறு திட்டங்கள் தமிழர்களுடைய சுயமரியாதையை காப்பதற்காக, கண்ணியமான வாழ்வை காப்பதற்காக இன்றைக்கு உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்திலிருந்து இங்கு வந்தாலும் அந்த மக்கள் இங்கு கண்ணியமாக வாழ்வதற்கு தேவையான ஒரு வாழ்க்கை சூழலை Tamilnadu அரசு உருவாக்கி கொடுத்திருக்கிறது. இதையெல்லாம் பாஜகவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை எனும்போது இன்றைய தலைமுறைக்கான திராவிடம் என்பது திராவிட இயக்கம் அடித்தளத்தில் என்னென்ன கொள்கைகளை முன்வைத்ததோ அதே விஷயங்களை தீவிரமாக இந்தியா புரிந்து கொள்வதற்கு தேவையான வேலைகளை செய்ய வேண்டும். முதலில் சமத்துவம், இரண்டாவது சகோதரத்துவம், மூன்றாவது நீதி. இது எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உட்பட அனைவரும் சொல்லுகின்ற அந்த ஒரு வார்த்தை சுயமரியாதை. இந்த சுயமரியாதை இல்லாத சமத்துவமும் சுயமரியாதை இல்லாத சகோதரத்துவமும் சுயமரியாதை இல்லாத நீதியும் எந்த காலத்திலும் பயன் தராது. இந்தியா அந்த கிரைசிஸ்ல தான் இருக்குது. அப்போ இந்தியாவுக்கு இன்றைக்கு தேவை அந்த சுயமரியாதை. அந்த சுயமரியாதை பாடத்தை Tamilnadu முதலமைச்சர் எடுத்துக் கொண்டிருக்கிறார். மாநில சுயாட்சி போராட்டம் என்பது இந்த ஒட்டுமொத்த Tamil இனத்தினுடைய சுயமரியாதை போராட்டம். நம்முடைய ஒவ்வொரு தனிநபரினுடைய கண்ணியத்தையும் காக்கின்ற போராட்டம் தான் அந்த மாநில சுயாட்சி போராட்டம். அந்த போராட்டத்தில் Tamilnadu அரசு இறங்கி இருக்கிறது. இனி அடுத்த சில மாதங்களில் அந்த அறிக்கை வெளியாக இருக்கிறது. அதை பற்றி இந்தியா முழுவதும் விவாதிக்கவிருக்கிறோம். இன்று Tamilnadu அரசு காட்டிய பாதையில், Tamilnadu முதலமைச்சர் காட்டுகின்ற பாதையில் இந்தியா முழுவதும் இருக்கின்ற தலைவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு இந்தியா பேசிட்டு இருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் முதன் முதலில் சுட்டிக்காட்டியவர் Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் தான், திமுக தலைவர் அவர்கள் தான். தேர்தலில் உயிரோடு இருப்பவர்களை இறந்து விட்டதாகவும் இறந்தவர்கள் உயிரோடு இருப்பதாகவும் வைத்திருக்கிறார்கள் என்பதை 2019 அம்பலப்படுத்தி பேசியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். GST என்பது கொள்ளைப்புற வழியாக பெருமுதலாளிகளுடைய கொள்ளைக்குத்தான் வழிவகுக்கும் என்பதை ஏற்கனவே கண்டறிந்து சொன்னவர் நம்முடைய முதலமைச்சர் தான். அதே போல டீலிமிட்டேஷன் என்கின்ற பெயரில் ஒரு பெரிய ஆபத்து வரப்போகிறது, மாநிலங்களுடைய உரிமை பறிபோக போகிறது, எம்பிக்களுடைய எண்ணிக்கையை மாற்றியமைத்து இந்திக்காரர்களுக்கு மட்டுமே ஆதிக்கம் செலுத்துகிற வகையில் நாடாளுமன்றத்தை மாற்றப் போகிறார்கள் என்கின்ற எச்சரிக்கையை முதன் முதலில் கொடுத்தவர் நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் தான். அதற்கு பிறகுதான் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள். புதிய கல்விக் கொள்கை என்பது மும்மொழி கொள்கை என்பதன் மூலமாக மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொழிகளை அழிப்பதற்காக வந்திருக்கிறது என்பதை முதன் முதலில் சுட்டிக்காட்டியவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான். அதன் அடிப்படையில் இன்றைக்கு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ராஜ் தாக்கரே, நீண்ட காலமாக இந்துத்துவ அரசியலில் ஊறி போனவராக அறியப்பட்ட அந்த ராஜ் தாக்கரே Tamilnadu முதல்வர் காட்டிய பாதையில் நாங்கள் இன்றைக்கு இந்த களத்தில் இருக்கிறோம் என்று பேசுகிறார். வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய பங்களா பக்கோ போன்ற அந்த ஊரை சேர்ந்த பல்வேறு அமைப்புகள் Tamilnadu முதலமைச்சர் படத்தை வைத்து அவர்களுடைய போராட்டத்தை நடத்துகிறார்கள் என்றால் இவர் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் அப்படிப்பட்டது. ரொம்ப புரோகிரசிவான ஸ்டேட்டாக கருதப்படுகின்ற கேரளாவில் கூட தேசிய கல்விக் கொள்கையை முதலில் பாதி ஏற்று பிறகு நிராகரித்து இப்போது மனம் வருந்துகிறார்கள். ஆனால் நாம் அப்படி அல்ல. கேரளாவில் வந்து அந்த PM மோடியின் பெயரால் இயக்கப்படுகின்ற ஒரு பள்ளிக்கூட திட்டத்தை முதலில் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஏற்றுக்கொண்டதற்கு பிறகும் அவர்களுக்கு நிதி கிடைக்கல. அதற்கு பிறகு அந்த திட்டத்திலிருந்து அவர்கள் வெளியேறுவதாக அறிவிக்கிறார்கள். ஆனால் Tamilnadu தான் முதன் முதலாக இதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, இந்த திட்டத்திற்கு வருகின்ற நிதியையும் விட்டுவிட முடியாது என்கின்ற நிலைப்பாட்டை தெளிவாக எடுத்தது. இப்படி ஒவ்வொன்றிலும் Tamilnadu அரசு முன்னெடுத்திருக்கின்ற இந்த போராட்டம் என்பது தமிழர்களுடைய மானமிகு வாழ்வுக்கான போராட்டம். இந்த மானமிகு வாழ்வுக்கான போராட்டத்தை இந்த திராவிடத்தை தவிர வேறு எதுவும் முன்னெடுக்கவில்லை. அந்த திராவிட தத்துவத்தை இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு இன்றைய தலைமுறைக்கு இருக்கிறது. அதை நாம் புரிந்து கொண்டு செயல்படுவோம். இந்த திராவிட மாதத்தில் திராவிட கருத்துக்களை இன்னும் தீவிரமாக பல பேர் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை, தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் ஆற்றிய பங்குகளை, இப்போதைய முதலமைச்சர் ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய வரலாற்று பங்களிப்பை கொண்டு போய் சேர்ப்பதற்காக இந்த திராவிட மாதம் என்கின்ற ஒரு மிக சிறப்பான நிகழ்வினை, மக்களோடு உரையாடுவதற்கான நிகழ்வினை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணி மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கிறது. அனைவருக்கும் திராவிட மாத வாழ்த்துக்கள். நன்றி.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்று சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து 4வது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. 30 நாட்களில் 30 திராவிட தலைவர்களின் வரலாறுகள் AI தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை